And action.
உங்க விஜய் உங்க விஜய் உயிரென்ன வரனா.
சாரி சார், சைலண்ட்ல போட்டுறேன்.
That's okay. Play out.
ஆங்கில செய்தி நிறுவனத்துக்கு பேட்டியளித்த திமுக அமைச்சர் உதயநிதி தேர்தல் கமிஷன் கொண்டு வந்திருக்கும் எஸ்ஐஆர் பணிக்கு எதிராக பேசினார். எஸ்ஐஆர் என்பது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பதன் சுருக்கம்தான். ஆனால் இதை உதயநிதியால் சரியாக சொல்ல முடியவில்லை.
We have, we have continuously opposed the special uh, intensive uh, registration of this. Uh...
சில வினாடிகள் ஸ்டக் ஆகிவிட்டார். பின்னர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெஜிஸ்ட்ரேஷன் என்று சொல்லி முடித்தார்.
இதை யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன். இதை என்னால மட்டுமில்ல, இந்த நாட்டுல இருக்க எவனாலையும் சொல்ல முடியாது.
இதே மாதிரி வேற ஒண்ணு சொல்லட்டுமா?
அம்மடி.
ஒருவேளை இதுவும் தவறாக இருக்குமோ என்று கருதிய உதயநிதி பின்னர் சுருக்கமாக எஸ்ஐஆர் என்று சொல்ல ஆரம்பித்தார்.
அப்பாவுக்கு இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்றது?
டாடி.
இவ மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது.
இந்த பேட்டியை பார்த்த விஜயின் தவெக ஐடி விங் நிர்வாகிகள் உதயநிதியை கடுமையாக நக்கல் செய்கின்றனர்.
வேற ஒண்ணு இல்ல, என்னடாச்சுன்னா ஒரு
இங்க சின்ன பையன் எல்லாம் உங்க முதலாளி கழுத்தா மட்டும் அடிக்கிறான்ப்பா. தார் ரோட்ல சட்டையை பிடிச்சி தர தரன்னு எடுத்துட்டு வரானுங்கப்பா.
We have continuously opposed the special uh, intensive uh, registration of
இந்த நாக்கு எடுத்துட்டு போய் அயன் பாக்ஸ் வச்சு தேய்.
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
How are you handling the corruption issue?
Development, development, development only. Sure.
Is the main issue.
Yeah, main issue.
எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான்.
ஸ்டாலின் பேர் வச்சு பாத்தீங்களா? வைக்க மாட்டான். அவனுக்கு தெரியும், அவன் தப்பு தப்பா பேசுவான், திக்கி திக்கி பேசுவான், தமிழ் அறகுறையா பேசுவான், ஹைட்ரோ கார்பன் ஹைட்ரோ பைட்டுமா, தண்ணி வேண லாரி ஏத்துவான், அவனுக்கு தெரியும். ஆகவே அந்த வகையிலே டீச்சர் அவர்களே, உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், நீங்கள் பதவி விலக வேண்டுமா?
நம்முடைய தாய்மொழியா தமிழுக்கு ஒரு கேடுதலை உருவாக்கக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கு, உருவாகி உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
முதல்ல கலவரத்தை நடத்தணும்.
கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் கிமு கிப்புன்னு சொல்லுவோம்.
சேலம் உருட்டாலை
அந்தரங்கத்துல தொங்கிட்டு இருக்கு.
வாழப்பாடி.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
இன்னைக்கு வால்மீகி இல்ல கம்பர் ரெண்டு பேரும் உயிரோட இருந்தாங்கன்னா ராமாயணம் எழுதியிருக்க மாட்டாங்க, ஸ்டாலினாயணம் தான் எழுதியிருப்பாங்க.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி, சரிங்க சரி.
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
கம்பர்
வால்மீகி எழுதிட்டீங்க, கம்பரை எழுதிட்டீங்க, சரியா? இங்கே ரோடு சைடு பிளம்பர் கூட காரி துப்பிக்கிட்டு இருக்கான்.
சமீபத்துல
நவீன, அதாவது வருண் வந்து நவீன வைரமுத்துவாக மாறிவிட்டார்.
ஏங்க நான் யாருங்க என்னங்க பண்ணேன்?
இல்லைங்க, அது எனக்கு தெரியாது.
Smile is very nice.
கலட்டு பயல, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற? இது கோயில் நினைச்சா இல்ல கோவம் பீச் நினைச்சா?
Special intensive registration.
ஆமா, கரெக்டா தான் சொல்லியிருக்காரு.
அது இன்டென்சிவ்னு அவனுக்கு சொல்லுமான்னு கூட தெரியல எனக்கு. சரியா, என்னத்தையோ சொல்றான். அவன் தூங்கி எழுந்து வந்திருக்கான். அவன்கிட்ட போய் இதை கேட்டீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான்?
திராவிட மாடல் அரசுனா என்னன்னு
சொல்ல மாட்டான். என்னன்னே சொல்ல மாட்டான்.
திராவிட மாடல் அரசுனா என்ன
சொல்ல மாட்டான்டா அவனுக்கு தெரியாதுடா, அவனுக்கு தெரியாதுடா. அது நம்ம தெரியும் ஏமாந்துக்கிட்டு இருக்கோம்டா.
திமுகவில் உங்களுக்கு பிடிச்ச தலைமை ஏன் திமுகவை பிடிக்கும்?
ஏன் திமுக பிடிக்குன்றது முன்னாடி கேள்வியிலே பதில் இருக்கு. அவங்க பேசுகிற ஐடியாலஜி தான் அது எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. தலைவர்கள் அப்படின்னும் போது ஆப்வியஸாக எனக்கு Udhayanidhi Stalin.
Big joke, big joke, it's a joke, big joke.
சரியா, நீ வந்து சீரியல் இன்டர்கோர்ஸ் ரெக்கார்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வேணா சொல்லுவான்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா என்னமோ கே கூன்றான். என்னங்க
அனைத்து கட்சி கூட்டம்னு ஒன்று கூட்டுறாங்க. சரியா, அது அண்ணா அறிவாலயத்திலே கூட்டியிருக்கலாம். ஏன்னா வந்தவங்க எல்லாம் இவங்களுடைய அலக்கிங்க.
இந்த இடத்தை விட்டு போனேன்னு வச்சுக்க சோத்துக்கு தான். மனுஷனா மானரசம் வேணும், அது மனுஷனுக்கு தானே. ஆமா இல்ல
என்னங்க எல்லாம் எல்லாம் இவ்வளவு தலைவர்கள் டிசைன் டிசைனா வந்திருந்தாங்க.
யாரு யார் அந்த டிசைன் டிசைனா யார் அந்த தலைவர்கள்?
சாத்தூர் சமஸ்தானா? அடடே, அரைக்காப்பட்டி ஜமீன்தாரு, கீழக்கரை பாயி, பஞ்சாப் சிங்கு.
ஐயோ, மொத்த ததுரமும் ஒண்ணு கூடுதே, ஏன் டுட்டோரியல் விளங்குமா?
நீ ஏன் நடத்திக்கிற ஒரு கூட்டத்தை அதை ஓ அண்ணா அறிவாலயத்தில் நடத்த வேண்டியதுதானே. இது எதுக்கு அனைத்து கட்சி கூட்டம்ன்ற பேர்ல அத்தனை இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்க பிரதான எதிர்கட்சியை அழைக்கவே இல்லை.
அனைத்து கட்சி கூட்டம்னா கூட்டம் வர வேண்டியது தானே.
அதிமுக கூப்பிடவே இல்லையே.
மதியாதார் தலைவாசல் மிதியாதேன்னு அவ யாரே சொல்லிருக்காங்கம்மா.
சரியா, கூப்பிடாம வரதுக்கு வீட்டுக்குள்ள திறந்த வீட்டுல நுழையத்துக்கு இந்த திமுக கார மாதிரி நம்ம நாயா?
எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா? நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மா எல்லாம் நோண்ட கூடாது ப்ரோ.
அதிமுக அழைப்பு இல்லையே. அப்படியே அழைத்திருந்தாலும் போக போறது இல்லை. ஏன்னா நீ புடுங்க நீ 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 புடுங்குற ஆணி தேவையில்லாத ஆணின்றதுனால யாரும் போக போறது இல்லை. யாருமே வரலையே.
எந்தவித ரெஸ்பான்ஸும் கிடையாது, எந்தவித பதிலும் கிடையாது. ஆனால் இதற்கிடையில இதை விடக்கூடாது.
அதிமுக வரல, தவெக வரல. இத்தனைக்கும் தவெகவை போய் அழைச்சாங்க இவங்க.
கரடியே கறி துப்பிடுச்சுன்ற மாதிரி.
என்னடா சொன்னா? அசிங்கமா திட்டுனா. என் பேரை சொல்லியுமா திட்டுனா?
உங்க பேரை சொன்ன பிறகுதான் கிளி கிளின்னு கிழிச்சான்.
யாரை வச்சு பண்ணீங்க? திரும்ப திரும்ப உங்க கூட்டணி கட்சிகளை வச்சு கும்மி அடிச்சீங்க, அவ்வளவுதான்.
திமுக எங்க கூப்பிட்டாலும் போவோம். நாங்க திமுகவின் கூட்டணி கட்சி இல்லை, கொத்தடிமை கட்சி.
சார்ன்ற புனிதமான வார்த்தையே உங்களால் அசிங்கப்பட்டு போச்சுங்க.
என்னால் இல்லைங்க, திமுக காரனால. ஞானசேகரன் சார், மாசு சார், இந்த மாதிரி நிறைய சார்களால் அந்த பேருக்கு கலங்கம் வந்து அதுக்கு நான் பொறுப்பா?
இல்லைங்க, எனக்கு ஒன்று புரியல. இரநூறுவானால ஒரு அடையாளம் வந்து உங்களை மாதிரி எதிரிகள்லாம் கொடுத்து வச்சிருந்தீங்க. இன்னைக்கு இரநூத்தி பத்துங்கிறாங்க. என்னடா இரநூத்தி பத்துனா பத்து ரூபாவும் உங்களுக்கு பங்கம் தானே, எதுக்கு தனித்தனி இரநூத்தி பத்துங்கிறாங்க?
அதுதாங்க நீ
பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு.
அப்பே அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த எஸ்ஐஆர், இந்த சார், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா.
சரி, அதுதான் நான் சொல்கிறேன். யாரோட போலியாக சேர்க்கப்பட்டிருக்கோ அவங்க பேர் விடுபடும். இதுதான் நடக்குது. சரியா? பீகாரில் இப்படி நடந்ததில் அறுபத்தி ஒம்பது லட்சம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆதார் கார்டை சேர்க்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அந்த பேர்கள் விடுபட்டு போனது. இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் விடுபட்டு போனதில் ஒருத்தர் கூட உண்மையான வாக்காளர்னு காங்கிரஸால் நிரூபிக்க முடியல.
எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனை. காலையில பல வீடுகள்ல இந்த தேநீர் குழம்பி காஃபி வச்சு எழுப்புற மாதிரி நம்மளை பிரச்சனையை வச்சு எழுப்புறாங்க.
சரி,
அப்போது இது இதே தானே ரெண்டாயிரத்தி நாலில் கடைசியாக நம்ம பண்ணியிருக்கோம் தமிழ்நாட்டில். ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம், இருபது வருஷம் ஆயிடுச்சு, பண்ணலை. அப்போ இப்போவாது பண்ணணும்ல. இப்போ யாரை வச்சு பண்ண போகிறாங்க? மாநில தேர்தல் அதிகாரிகளை வச்சு தானே பண்ண போகிறாங்க.
ம்.
மொத்தம் பதினொன்றாம் நம்பர் வீட்டில் மட்டும் எழுபத்தொன்பது பேர் இருப்பதாக இந்த வாக்காளர் பட்டியல் காட்டி.
குன்னூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரே வீட்டில் எழுபத்தி ஒன்பது பேர் இருப்பதாக வாக்காளர் பட்டியலில் பதிவாகியுள்ளது.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.